எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பல்வேறு வகையான பொருட்களையும் எண்ணுவதற்கு எல்லோரும் எண்களை பயன்படுத்துகிறார்கள். நேற்று நடந்த பள்ளிக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டியில் நாங்கள் ஐம்பது ஓவர்களில் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள் எடுத்தோம். எண்களை பயன்படுத்துவது என்பது இதுதான், அப்படித்தானே?
ஒரு பொருளை எண்ணுவதற்கு நாம் முழுமையான எண்களை பயன்படுத்துகிறோம். அந்த எண்கள் முழு எண்கள் என்று அழைக்கப்படும். பண்டைய இந்திய கணித மேதை ஒருவர்தான் பூஜ்ஜியத்தின் குறியீட்டையும் அதன் மதிப்பையும் உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். அடிப்படை எண்ணியலில் இதுவும் இந்தியர்களின் ஒரு சாதனைதான்.
ஹஹ, பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்தில் என்ன பெரிய சிறப்பு இருக்கிறது?
சிரிக்காதே, எண்களின் கதாநாயகனே பூஜ்ஜியம்தான். பூஜ்ஜியம் இல்லாமல் உன்னால் பெரிய எண்களை எளிதாக எண்ணவே முடியாது. பூஜ்ஜியம் இரு இலக்கங்களுக்கு இடையே இருக்கும் பொழுது அதுதான் அந்த எண்களின் கதாநாயகன். ஏனெனில் அந்த எண்ணின் மதிப்பை சிறியதாகவோ பெரியதாகவோ செய்வது பூஜ்ஜியத்தின் வேலை.
வாஜுலு, நான் இப்பொழுது உன்னை முந்திக் கொண்டு அந்த பக்கமுள்ள பாறைக்கு ஓடப்போகிறேன். இந்த பெரிய பாறை என்னுடைய இடம்.
உனக்கு தெரியுமா, ஒரு எண்ணில் உள்ள ஒவ்வொரு இலக்கத்திற்கும் ஒரு இடம் உண்டு.
அவைகளுக்கு கூட இடங்கள் உண்டா?
உனக்கு தெரியுமா, அந்தந்த இடங்களுக்கு தக்கவாறு ஒவ்வொரு இலக்கத்திற்கும் ஒரு இடமதிப்பு உண்டு.
இடமதிப்பா?
வலதுபுறத்தில் ஆரம்பித்து இடமதிப்பானது ஒன்றுகள் பத்துகள் என போய்கொண்டிருக்கிறது.
எனக்கு நூறுகள் மற்றும் ஆயிரங்களை பற்றித்தான் தெரியும். ஆனால் ஏன் எண்களுக்கு இடமதிப்பை குறிப்பிடுகிறோம்?
இடமதிப்பானது எழுதுவதையும் படிப்பதையும் எளிதாக்குகிறது. நாம் ஒரு எண்ணை எழுதும் பொழுது அதில் உள்ள ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு இடமதிப்பீடு உண்டு.
இப்பொழுது ஐம்பத்தி மூன்று என கூறினால் அந்த எண்ணில் ஐந்து என்ற எண்ணுக்குரிய இடமதிப்பு ஐம்பது மற்றும் மூன்று என்ற எண்ணுக்குரிய இடமதிப்பு மூன்று.
ஆனால் இப்பொழுது நான் முப்பத்தி ஐந்து என்று எழுதினால் அது ஐம்பத்தி மூன்றிற்கு சமம் அல்ல, சரியா?
மிகவும் சரி. முப்பத்தி ஐந்தில் மூன்று என்பது பத்து என்ற இடத்தில் உள்ளது. ஐந்து என்பது ஒன்று என்ற இடத்தில் உள்ளது. அதாவது முப்பது கூட்டல் ஐந்து. ஆனால் இது ஏன் என்று உனக்கு தெரியுமா?
ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். தினமும் நீ எத்தனை இனிப்பு சாப்பிடுவாய்?
அப்பா எனக்கு ஒன்றே ஒன்றுதான் தருவார்.
சரி, அவர் கடையிலிருந்து எத்தனை வாங்கி வருவார்?
பத்து இனிப்புகள் கொண்ட ஒரு பொட்டலத்தை வாங்கி வருவார். நண்பர்களுக்கு கொடுப்பதற்காக அதில் மீதியை வைத்திருப்பார்.
சரி, ஒரு பொட்டலத்தில் பத்து இனிப்புகள் இருக்கின்றன என்று கற்பனை செய்து கொள். இப்பொழுது அந்த பையில் உள்ள ஒவ்வொரு இனிப்பும் ஒன்று என்ற எண்ணால் குறிப்பிடப்படுகிறது. எனில் பத்து என்ற எண்ணானது பத்து ஒன்றுகளை கொண்டுள்ளது என்பது அதன் பொருளாகும். இப்பொழுது கடைக்காரர் அது போன்ற பத்து பொட்டலங்களை ஒரு பெட்டியில் வைத்து நமது பள்ளிக்கு ஒரு விழாவிற்காக அனுப்புகிறார். இப்பொழுது ஒரு பெட்டியில் பத்து இனிப்பு பொட்டலங்கள் உள்ளன. ஒவ்வொரு பொட்டலத்திலும் பத்து இனிப்புகள் உள்ளன. எனவே நமக்கு நூறு இனிப்புகள் அந்த பெட்டியில் கிடைக்கின்றன.
ஆ, இதிலிருந்து எனக்கு ஒரு வரிசை முறை தெரிகிறது. அதாவது பத்து ஒன்றுக்கள் கொண்டது ஒரு பத்து, பத்து பத்துக்கள் கொண்டது ஒரு நூறு, பத்து நூறுக்கள் கொண்டது ஒரு ஆயிரம். ஓ, இது எத்தனை வியப்பான விஷயம்!
நீ சொல்வது மிகவும் சரி. பத்து பத்தாக எண்ணுவது கணக்கை மிகவும் எளிதாக்குகிறது. நீ இட மதிப்பீட்டை பற்றி நன்கு அறிந்து கொண்டால் அது பெரிய எண்களை எழுதவும் எண்ணுவதையும் எளிதாக்குகிறது.